வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இப்போ திரும்பி இந்தியா வந்துட்டு இருக்கிற வழியில நாளைக்கு ஸ்டூடியோலேருந்தே பேசுவேன். நேற்று market nearly ninety points up ஆச்சுங்கிறாங்க. இது ஒரு டெட் கேட் பவுன்ஸ் தான். ப்ராட் ட்ரெண்டு வந்து மார்க்கெட் நெகட்டிவாக தான் இருக்குது. ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் தான் கிளியர் ட்ரெண்டு எமர்ஜ் ஆகும். அதுக்கப்புறம் ஆளும் கட்சி ஜெயிச்சதுன்னா ஒரு பவுன்ஸ் கிடைக்கும். ஆளுங்கட்சி மெஜாரிட்டியில் வரல, ஒரு கோயிலேஷன் கவர்மெண்ட்னா மார்க்கெட் டெஃபினட்டாக அடி வாங்கும். அண்ட் நான் அந்த தலைவர் பேசினதை பற்றியும் சொன்னேன், அதுலேயும் மார்க்கெட் நர்வஸாக இருக்கும். ஸோ ஜென்ரலி மார்க்கெட் வந்து ஸ்கிட்டிஷாக இருக்கும். டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் தான் இந்த மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தங்கம் விலை ஏறிட்டே இருக்குது. நேற்று கொஞ்சம் குறைஞ்சது, மண்டே திரும்பி ஏறிடும். Between six thousand seven twenty to six thousand seven fifty இருக்குது. அக்ஷய திருதியை அன்னைக்கு நிறைய பேர் கோல்டு வாங்கியிருப்பீங்க. இது சவுத்தில் பெரிய ஃபங்க்ஷன் கிடையாது. இப்போ வந்து ரீட்டைலர்ஸ் வந்து இதை ஒரு மார்க்கெட்டிங் கிமிக்காக யூஸ் பண்ணுறாங்க. இதை நான் வந்து மக்கள் பேச்சில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்ன டீட்டெயில்னு அந்த வீடியோ இங்கே போட சொல்கிறேன். அடுத்தது தங்கத்தை பார்த்தீங்கன்னா, இந்த பேண்டமிக் முன்னாடி இடிஎஃப்ல வெறும் ஐயாயிரம் கோடி தான் தங்கம் இருந்தது. இன்னைக்கு கோல்டு இடிஎஃப்லேயே முப்பத்தி மூணாயிரம் கோடி தங்கம் இருக்குது. இது அஞ்சு வருஷத்துல இவ்வளோ க்ரோத்து, சிக்ஸ் டைம்ஸ் க்ரோ ஆயிருக்கு. அதை தவிர கோல்டு ஜுவல்லரியிலெல்லாம் க்ரோ ஆயிருக்கு. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்து டேக்ஸ் போட்டு அதை குறைக்கலாம்னு நினச்சதெல்லாம் பலிக்கல. மக்கள் கோல்டு வாங்கிட்டே இருக்காங்க. அண்ட் கோல்டு ஏன் வாங்குறாங்கன்னா, இன்ஃப்ளேஷனுக்கு அகேன்ஸ்டாக ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு கோல்டு ஒன்று தான் கரெக்டான இன்ஸ்ட்ருமெண்ட். ரெண்டாவது, அவசர ஆத்திரத்துக்கு காசு வேணும்னா ஆர்பிஐ என்ன சொன்னாலும் காசு கரெக்டாக வட்டி கடைக்காரன் கொடுக்கறது கோல்டுக்கு அகேன்ஸ்டாக தான். நான் சொன்ன மாதிரி அடுத்த ஒரு வருஷத்துலேருந்து பதினெட்டு மாதத்துக்குள்ள கோல்டு எட்டாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு தொடர்றதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. கல்யாண் ஜுவல்லர்ஸோட ரிசல்ட் வந்தது, ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. ப்ராஃபிட் பயங்கரமாக ஏறி இருக்கு, டபுள் டிஜிட்ல ஏறி இருக்கு, எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மேலே ஏறி இருக்கு. ஸோ இது வந்து நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் அதனால பி பை இ ரேஷியோ வந்து எழுபத்தி ஒன்று ஆயிடுச்சு. மார்க்கெட்டில் விலை பயங்கரமாக ஏறி high low four fifty to one nought four, அதாவது இந்த ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் போயிருக்கு. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நானூற்றி பதினொன்று, புக் வேல்யூ நாற்பது. So ninety seven percent consolidated profit ஏறி இருக்கு. அவ்வளோ தூரம் ரெவன்யூ ஏறலை. ஈஸ்ட்டு that is middle ஈஸ்ட்லேருந்து sales fourteen percent ஏறி இருக்கு. அவங்களோட ஆன்லைன் ஆர்மில் வந்து சேல்ஸ் இந்த குவார்ட்டருக்கு முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கிட்ட வந்திருக்கு. ஸோ ஓவரால் இது நல்ல ரிசல்ட்டு. யாரெல்லாம் அது ஐபிஓ கீழே போனும்போது நாங்கள் கன்சிடர் பண்ணுன்னு சொன்னபோது கன்சிடர் பண்ண பயப்பட்டீங்களோ அவங்களுக்கு நஷ்டம். நானூற்றி பன்னெண்டு ரூபா, that is அறுபத்தி அஞ்சு ரூபா அறுபத்தி ஏழு ரூபாய்க்குள்ள வாங்கினது இன்னைக்கு நானூற்றி பதினோரு ரூபாவில் இருக்குது. இது இன்னும் ஏறும். அண்ட் இதில் வந்து ப்ரமோட்டருக்கு வந்து அறுபத்தி ஒரு பர்சன்ட் ஸ்டேக் இருக்குது. அதனால very clearly promoter has enough skin in the game. அதனால இந்த ஸ்டாக்கை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். வச்சுருந்தீங்கன்னா இதை ஃபார் எவர் வச்சுக்கோங்க. ஒரு ரூபா இருபது பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. பப்ளிக்கிட்ட ஏழு பர்சன்ட் தான் இருக்குது. டிஐஐஸ்ட லெவன் பர்சன்ட், எஃப்ஐஐட்ட டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட். டைட்டன் மாதிரி இதுவும் ஒரு வைர ஊசி. டைட்டனோட வேல்யூவேஷன் கம்மி. டைட்டன் இது மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் டெஃபினட்டாக மார்க்கெட் ஷேர் கெயின் பண்ணுவாங்கங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. அதனால் இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ண முடியாது. மார்க்கெட் விழுந்து கவுந்து பிறண்டு விழுந்தா பார்க்கலாம். இது மாதிரி ஸ்டாக்கில் தான் நான் சொல்கிறேன், போட்ட பணத்தை வெளில எடுத்துருங்க. அடுத்தது சிப்லாவோட ரிசல்ட்ஸு சூப்பராக வந்திருக்கு. எழுபத்தி ஒம்பது பர்சன்ட் அவங்க ப்ராஃபிட் ஏறி இருக்குது. ப்ரமோட்டர்ஸ்குள்ளே இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஸ்டெபிலைஸ் ஆகிடுச்சு. மார்க்கெட்டில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் இருக்குது. எயிட் நைன்டி செவன் லோ இருந்தது, தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி வரைக்கும் ஹை போயிருக்கு. இந்த ஸ்டாக்கு வந்து P by ratio twenty five point four. இந்த மார்க்கெட்டில் இந்த ப்ராஃபிட்ஸ் ஏறினதுனால கொஞ்சம் பி பை ரேஷியோ குறைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் குறைஞ்சா that is ஆயிரத்தி இரநூறு கீழே போச்சுன்னா இதை நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா கிளியராக ப்ரமோட்டர்ஸ்குள்ள டிஃப்ரென்சஸ் செட்டில் ஆகிடுச்சு. ஸோ ப்ரமோட்டர்ஸ் இதை விற்க போகிறதில்ல. அதனால இதை டெஃபினட்டாக நீங்கள் ஹோல்டு பண்ணலாம். இதை இறங்கித்தினா கன்சிடர் பண்ணலாம். மெயினாக வந்து நார்த் அமெரிக்காவில் பதினோரு பர்சன்ட் அவங்களுக்கு ரெவன்யூ ஏறி இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல பொசிஷனில் இருக்குது. இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். மார்க்கெட் கேப் ஒரு லட்சம் கோடி கிட்ட இருக்குது. ஸோ இந்த கம்பெனியை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இபிஎஸ் ஐம்பத்தி ஒன்றில் இருக்குது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ இந்த ஸ்டாக்கை டெஃபினட்டாக இறங்க இறங்க நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நான் வந்து ப்ராஃபிட் இதுலேருந்து எக்ஸிட் கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தேன். எதனாலன்னா ப்ரமோட்டர்ஸ் விற்றுருவாங்க, டாரண்ட் வாங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. டாரண்ட் வாங்க போகிறது இல்லைன்னு இப்போ தெளிவாயிடுச்சு. ப்ரமோட்டர்ஸ் தான் இதை வச்சுக்க போகிறாங்கங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றுமே கிடையாது. அதனால இந்த ஸ்டாக்கை நம்ம வச்சுக்கலாம். டாடா மோட்டார்ஸோட ரிசல்ட் வந்துருச்சு. பதினேழாயிரத்தி நானூற்றி ஏழு கோடி ரூபா லாபம், two hundred and twenty two percent profit ஏறி இருக்கு. கன்சாலிடேட்டட் ரெவன்யூ வந்து பதிமூன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு. இந்த வருஷம் நாலு லட்சத்தி இருபதாயிரம் காருக்கு மேலே விற்றுருக்காங்க. அதில் எழுபத்தி மூணாயிரம் வண்டி வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள். டோட்டலாக எல்லா வருஷமும் சேர்த்து ஒன்றரை லட்சம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அவங்க விற்றுட்டாங்க. ஸோ இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இன் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்குது. என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆறு ரூபா டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேற்றே நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அஃபிஷியலாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த கம்பெனிலேருந்து முதல் ஸ்டெப்பாக ஃபைனான்ஸ் டிமர்ஜ் பண்ணி நாங்கள் அதை டாடா கேபிட்டல் எங்கள் குரூப் கம்பெனியோட மர்ஜ் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. வர மாதத்தில் டாடா மோட்டார் டிவிஆரை வந்து டாடா மோட்டார் ஷேர்ஸ் அவங்க சொன்ன ரேஷியோவில் கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒன்றும் ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணல. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. டோட்டலாக வந்து போன வருஷத்தில் வாகன் டேட்டா படி இவங்க market share thirty nine point சிக்ஸுங்கிறாங்க. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா Tata Motors has had a fabulous year. So market cap வந்து நாலு லட்சம் கோடி கிட்ட போயிடுச்சு. மார்க்கெட் ப்ரைஸ் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா. நம்ம எழுபது ரூபாவில் இதை கன்சிடர் பண்ணோம். ஆயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. ஐநூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது. இந்த கடன்கிறது ப்ரைமர்லி வந்து அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி கடன். அது போயிடுச்சுன்னா கடன் குறைஞ்சிடும். And P by E ratio eleven point nine, ப்ரமோட்டர்கிட்ட forty six point four shares இருக்குது. ஸோ இந்த ஷேர் வந்து பயங்கரமாக இன்னும் ஏறும், ஸ்ப்ளிட் ஆகும். ஸ்ப்ளிட் ஆனால் ரெண்டு கம்பெனி கிடைக்கும். டிப்ஸில் வந்து டிவிஆரை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா அதில் நல்ல மார்ஜின் இருக்குது. கன்சாலிடேட்டட் டோட்டல் ரெவென்யூ வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஏறி இருக்குது. ஜேஎல்ஆருக்கும் ரெக்கார்ட் சேல்ஸ் ஆயிருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. இதில் வந்து ஓவராலாக வந்து கியூ ஃபோர் ரெவென்யூ வந்து இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு கோடி, எபிட்டா டுவெல் பர்சன்ட்டு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நூற்றி நாற்பது ப்ராடக்ட் வச்சுருக்காங்க, எழுநூறு வேரியன்ட் இருக்குது. ஸோ இந்த ஸ்பிளிட் ஆகி ரெண்டு கம்பெனி தனியாக ஆப்ரேட் பண்ணுறத இது வெரி ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ் ஆகும். ஐஷரும் டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களோட ப்ராஃபிட் ஏறி இருக்குது. மார்க்கெட் ஷேர் அவங்களது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா ஆட்டோ கம்பெனிஸ் வந்து இந்த வருஷம் கம்பேர் டு லாஸ்ட் இயர் நல்ல ரிகவரி இருக்குது. அண்டு டூ வீலர்ஸும் நல்ல ரிகவரி இருக்குது. டாடா மோட்டார்ஸ் அவங்களோட பொசிஷனை நல்லா கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க. அடுத்த வருஷம் இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு, புது லான்ச்சஸ் வந்ததுன்னா செகண்ட் பிளேஸுக்கு போயிடுவாங்க.
இன்னும் புது லான்ச்சஸ் வரும். கர்வ் அப்படின்னு ஒரு புது பிளாட்ஃபார்மில் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலி எல்லா டீத்திங் ட்ரபுள்ஸும் ஓவர், கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியோட லோன் வெளில போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நெட் டெட் ஜீரோவுக்கு போயிடும் கம்பெனி. அண்ட் கேஷ் ஃப்ளோ ஸ்ட்ராங்காக ஆக மோர் அண்ட் மோர் ப்ராடக்ட்ஸ் இவங்க லான்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் இந்த கம்பெனி ரொம்ப ஸ்டேபிள் ஆகிடும். அண்டு ஒரு மேஜர் ரெவென்யூ வந்து ஃபாரெக்ஸில் வரும். That is இதோட ரெவென்யூ, ஜேஎல்ஆரோட ரெவென்யூ. அண்டு ராணிப்பேட் தமிழ்நாட்டில் ஜேஎல்ஆரோட ஒரு பெரிய பிளான்ட்டு கொண்டு வராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஓவராலாக இது ஒரு ஸ்க்ரீமிங் பை. இந்த யாரெல்லாம் முன்னாடியே இதை கன்சிடர் பண்ணலையோ டெஃபினட்டாக இதை கன்சிடர் பண்ணுங்க. இது மோர் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். நேற்று இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்தது. ரெண்டு இண்டைசஸ் வந்து ஜஸ்ட் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆச்சு, ஒன்று ஜஸ்ட் நெகட்டிவாக க்ளோஸ் ஆச்சு. ஓவராலாக அந்த பெரிய மூமெண்ட் இல்லை. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் டிஃப்ரெண்ட் டைரக்ஷனில் மார்க்கெட் போயிட்டுருக்கு. இன்னொரு மார்க்கெட்டுக்கு பெரிய ஃபியர் என்ன வரப்போகுதுன்னா யுவான் வந்து டிவேல்யூ பண்ணுவாங்கன்னு. யுவான் டிவேல்யூவேஷன் ஆச்சுன்னா திரும்பி வந்து எல்லாமே கரன்சி பெட்ஸ் எல்லாம் போகும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த எண்ணு வீக்கனாகிறதும் நம்மளுக்கு நல்லது. டொயோட்டாவோட ரெக்கார்ட் ப்ராஃபிட்ஸோட காரணமே வந்து வீக்கனிங் என் தான் ஒரு காரணம். வரும் காலத்தில் இன்னும் என் வீக்கன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னைக்கு இவ்வளோதான். நாளைக்கு நான் மெட்ராஸ் வந்துடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களையும் ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.